ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம balance எக்ஸசைஸ்லாம் பண்ணி நம்ம பாடியோட பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அது நம்மளோட லைஃபோட லாஞ்சவிட்டி, ஆயுட்காலத்தை நீட்டிக்கிறதுக்கும் குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்கிறதுக்கும் நமக்கு பிற்காலத்தில் ஹெல்ப் பண்ணும். ஸோ உண்மைதானே, நம்ம ஒரு கொஞ்சம் வயசானவங்களுக்கு நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்ன இருக்கும், அவங்களுக்கு balance இல்லாமல் விழுந்துருவாங்க. ஸோ விழுந்துட்டாங்க அப்படின்னா அது அடிபட்டு ஸோ நடக்கிறதுல பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ இந்த இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி balance எக்ஸசைஸ் பண்ணும்போது அதோட பெனிஃபிட் என்னெல்லாம் இருக்கும், நம்மளோட கோரை நல்ல இன்வால்மெண்ட்டோட பண்ணுவோம் ஒவ்வொரு balance எக்ஸசைஸும். ஸோ அதோட ஸ்ட்ரென்த் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், ஸ்டெபிலிட்டி பாடியோடது நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அப்படின்றனால தான் எப்போவுமே balance எக்ஸசைஸ் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் சில பேலன்சிங் எக்ஸசைஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஸோ பேலன்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம், எனக்கெல்லாம் balance ஈஸியாக இருக்குமே, balance இருந்தால் தானே நம்மளால் நடக்கவே முடியும் அப்படின்னா எஸ் அஃப்கோர்ஸ் நமக்கு நடக்கிறதுக்கே கூட நம்மளோட கோர் ஸ்ட்ரென்த் வேணும், பாடி balance வேணும், அதெல்லாம் உண்மைதான். இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு சின்ன சின்ன ஒரு எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது ஓ இது கூட எனக்கு பண்ண வரலையோ, இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணும் போல இருக்கே அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். ஸோ ஆனால் அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாதுங்க, ப்ராக்டிஸ் பண்ணானா யார் வேணாலும் பண்ணலாம். ஈவன் வயசானவங்களும் இப்போலேருந்து ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கூட பண்ணலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், பக்கத்தில் ஒரு சேரோ இல்லை சவர் பக்கத்துலேருந்து வாலோட சப்போர்ட்டோ ஒவ்வொரு எக்ஸசைஸ்க்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டு பண்ணுங்க. போக போக நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் தனியாக ட்ரை பண்ணலாம். ஸ்டார்டிங்லேயே வந்து எங்கேயாவது தனியாக வந்து நின்று ட்ரை பண்ண வேண்டாம், ஒன்று சேர் இல்லைன்னா வாலோட ஹெல்ப்பை எடுத்துகிட்டு பண்ணுங்க. ஒரு சில எக்ஸசைஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கலாம், ஒரு சில எக்ஸசைஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள். பேலன்சிங் எக்ஸசைஸ்னாலே அவசரப்பட்டோம்னா வராது, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருந்தோம்னா தான் இதில் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் உங்களுக்கு. ஸோ வாங்க பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் ஜஸ்ட் சிம்பிளாக ஒரு காலை தூக்கி, எங்கெல்லாம் நம்ம ஒரு காலை தூக்குறோம் அப்படின்னாலே எல்லாமே பாடியோட வெயிட் ஃபுல்லாத்தையும் கோர் அதுக்கு சேலஞ்ச் ஆகும். இங்கே வந்து உங்களுக்கு ஒரு grip கிடைக்கிறது தெரியும், எக்ஸ்ட்ரா ப்ரெஷர். ஸோ அதை டைட் பண்ணிக்கோங்க ஆப் மசில், ஆனால் ப்ரீத்திங் நார்மல். இது சிம்பிளாக உள்ள ஒவ்வொரு காலையாக ஒரு நீ அப், ஜஸ்ட் ஸ்டாண்ட். நான் முதல்ல சொன்ன மாதிரி பிகினர்ஸ் இல்லைன்னா வயதானவங்கன்னா ஏதாவது ஒரு சப்போர்ட் எடுத்துக்கோங்க, சவர் பக்கத்தில் கை வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதை அப்படியே ஒரு 5 to 6 reps, அது ஒரு டைமிங் ஒரு 10 கவுண்ட்ஸ் வரைக்கும் இப்படி வச்சுட்டு அடுத்து இது அதுலேயே கொஞ்சம் சேலஞ்சிங்காக நின்னதுக்கப்புறமா சர்க்கிள் ரொட்டேட் பண்ணுங்கள், ஆப்போசிட் சைடு ரொட்டேட் பண்ணுங்கள். நான் எல்லாத்தையுமே ஜஸ்ட் செஞ்சு செஞ்சு தான் காமிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு எக்ஸசைஸும் என்னதுன்னு பார்த்த உடனே பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு எத்தனை ரெப்புடேஷன், ஒரு 5 to 6 repetition, எத்தனை கவுண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுறீங்க உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி அதை பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா மூவ் ஆகிட்டே வாங்க.
ஸோ இது ரெண்டாவது எக்ஸசைஸ். இதுலேயே நீங்கள் ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு பால் இருக்குது அப்படின்னு வைங்களேன், இப்படி காலை மேலே தூக்கி வச்சுருக்கீங்க. இப்போ அந்த பாலை கேட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் முதல்ல பார்த்தீங்களா, முதல்ல நான் காலை மேலே தூக்கி வைக்கும்போது ரொம்ப ஈஸியாக என்னால் பேலன்ஸ் பண்ண முடிஞ்சது. இப்போ என்னோடய கான்சன்ட்ரேஷன் இங்கேயும் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸ் போகும். ஸோ இது அடுத்த லெவல் சொல்லலாம். நம்ம இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணதுக்கப்புறமும் உங்களால் காலை பேலன்ஸ் பண்ண முடியுது அப்படின்னா அது இன்னும் சிறப்பு, அடுத்த லெவலில் இருக்கும். ஸோ காலை மாற்றுங்க அகெயின். ஸோ இதை குழந்தைங்கள்லாம் ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக கூட அவங்களையெல்லாம் இது மாதிரியும் பண்ண வைக்கலாம். சின்னதுலேருந்தே இந்த மாதிரி பேலன்சிங் எக்ஸசைஸ் அவங்களுக்கும் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அடுத்த எக்ஸசைஸ், காலை அகைன் நீயை தூக்குங்க, ஃபுல்லாக slow and steady external rotation. Rotate பண்ணக்கப்புறம் காலை கீழே வைக்கலை, நான் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னு தோணுச்சுன்னா ஜஸ்ட் ஒவ்வொரு தடவையும் காலை டவுன் வச்சுக்கலாம். இது அப்படியே இங்கேருந்து வெளியே இருந்து உள்ளேயும் ஸ்லோ அண்ட் ஸ்டெடி. இதையுமே லெக் சேஞ்ச் பண்ணியும் பண்ணிக்கோங்க. வெளியிருந்து உள்ள ரிலாக்ஸ். அடுத்த வேரியேஷனில் ஏகபாத ஆசன் பார்க்கலாம். ஒரு காலை தூக்கி மேலே வச்சுருக்கேன். ஸோ இது ஸ்டார்டிங்லேயே மேலே வரைக்கும் வரல அப்படின்னா முட்டு பக்கத்தில் வரைக்கும் வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். அப்படி வந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக மேலே. எல்லா எக்ஸசைஸ்லேயும் abs tight, breathing normal. So இங்கேருந்து கை ரெண்டு மாப், இதுலேயுமே அப்படி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இது ஏகபாதாசன். அதே இது லெக் சேஞ்ச் பண்ணி பண்ணிக்கிறோம். Again hands up. Suppose மேலே கால் உடனே வரல அப்படின்னா எங்கேயாவது ஒரு சப்போர்ட் வேணால் எடுத்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஜஸ்ட் எனக்கு இங்கே வரைக்கும் பண்ணால் கம்ஃபர்டபுளாக இருக்கான்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போக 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 மேலே. ஏன்னா இது இன்னும் மேலே போகிறோம் அப்படிங்கும்போது அகைன் நம்மளோட கோருக்கு இன்னும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும், அடுத்த லெவலில் இருக்கும். ஸோ அதனால தான் இது கை மேலே வைக்கிறோம். ரிலாக்ஸ். ஸோ இப்படியே கால் வச்சுருக்கும் போது இன்னொரு வேரியேஷன் என்ன பண்ணலாம், காலை உள்ள வெளியில் அப்படின்னு கொண்டு போகிறீங்க. அதே டைமில் உங்களோட கையவுமே சைட் டு சைடு. இது இதுலேயே இன்னொரு வேரியேஷன். லைக் இதில் கான்சன்ட்ரேட் ஆகும்போது அப்பவும் கோரு நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டையுமே கோஆர்டினேட் பண்ணி பண்ண வரும். ஸோ it takes time, முதலே சொன்ன மாதிரி slow and steady. And one more thing, flexibility, இந்த பேலன்ஸ், இது எல்லாமே ஒரு சைடு மேபி கொஞ்சம் நல்லாவே வரலாம். நமக்கு டாமினண்ட்டான சைடு மோஸ்ட்லி ரைட் சைடு நல்லா வர்ற மாதிரி இருக்கலாம், லெஃப்ட் சைடு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்கலாம். செய்ய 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 அதுவுமே உங்களுக்கு பேலன்ஸ் நல்லாவே பண்ண வந்துடும். அடுத்து நம்மளோட ட்ரீ போஸ் தான் பண்ண போகிறோம். கை ரெண்டையும் இன்டர்லாக் பண்ணிக்கிறோம். நல்லா மேலே போகுது, ஹீல்ஸ் அப், ரெண்டு காலோட குதிங்காலையும் மேலே வச்சுருக்கோம்.
ஸோ இதுவுமே நல்ல பேலன்சிங் ஆசன். இதில் இன்னும் கொஞ்சம் இன்டென்சிட்டியை கூட்டணும்னா நீங்கள் ஏதாவது வெயிட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பிடிச்சிட்டு பாட்டிலையோ டம்பிள்ஸையோ எதை பிடிச்சி வச்சுட்டு ஹோல்ட் பண்ணலாம். அடுத்து என்ன பண்ணுறோம், ஒவ்வொன்றிலையும் ஒரு ஒரு சின்ன சின்ன கோஆர்டினேஷன் பண்ணுற மாதிரியும் பண்ணும்போது பிரெயின் அதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணும். அதையும் தாண்டி நம்ம பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலில் இருக்கும். ஸோ இது லெக் சைட் ரைஸ் பண்ண போகிறோம். இந்த கையை அது ரைஸ் பண்ணும்போது மேலே போக போகிறோம். ஸோ ஒரு சைடு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ரைட் சைடுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா லெக் ரைஸ், கை மேலே. இதுவுமே லெக் ரைஸ், கை மேலே. ஸோ பிரெயின் முதல்ல அது கோஆர்டினேட் பண்ணுற வரைக்கும் கை எங்கே போகுது, கால் எங்கே போகுது, அதுவே உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். ஸோ அது கூட சேர்ந்து ஒரு காலும் கையும் தூக்குறீங்க அப்படிங்கும்போது அது இன்னும் கோருக்கு பாடியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சேலஞ்சிங்காக இருக்கும். இந்த வேரியேஷனும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்மளோட சேர் போஸ் இருக்குல்ல, பட்டை பின்னாடி கொண்டு போகிறீங்க, முட்டில் ஒரு பெண்ட், ஒரு சேர் இருந்து உட்காந்தா எப்படி உட்காருமோ அது சேர் போஸ், அதில் உட்காந்துருக்கோம். இப்போ என்ன பண்ணுறீங்க, அதுலேயே ஜஸ்ட் ஹீல்ஸ் அப். இது பேசிக் வேரியேஷன். எவ்வளோ நேரத்துக்கு ஹோல்ட் பண்ண முடியுதோ ஹோல்ட் பண்ணிவிட்டு ஸ்லோலி ரிலாக்ஸ். இதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக பண்ணோன்னா அதுவே சேர் போஸ், பட் பின்னாடி knee bend, heels up, balance body கிடச்சதுக்கப்புறமா slowly ஆர்ம்ஸை swing பண்ணலாம், பேக்லேருந்து ஃப்ரண்ட். ஸோ இந்த மூமெண்ட் போகும்போது பாடி பாருங்கள் கொஞ்சம் ஷேக் ஆகும். அதையும் தாண்டி பொறுமையாக பேலன்ஸ் பண்ண முடிஞ்சதுன்னா சூப்பர். ரிலாக்ஸ். அடுத்து வேறு என்னென்ன வேரியேஷன் பண்ணலாம், ஜஸ்ட் ஒரு காலை பின்னாடி கொண்டு போங்க, சிங்கிள் லெக் வச்சு டெட் லிஃப்ட் மாதிரி ஃப்ரண்டில் போய் டச் பண்ணுங்கள். Up, slowly forward bend, then காலை நார்மலாக வைக்கிறோம். சைட் சேஞ்ச், ஒரு நொண்டி பண்ணுற பொசிஷனில் வச்சுருக்கோம். ஈவன் நொண்டியுமே வந்து அது நல்லாவே கோருக்கு சேலஞ்சிங்காக பாடியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, பாடி பேலன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குள்ள எக்ஸசைஸ் தான். Slow and steady. So நீங்களே பார்த்துருப்பீங்க, என்னோடய ரைட் சைடு நான் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக பண்ணனோ லெஃப்ட் சைடில் பண்ணும்போது பாடி கொஞ்சம் ஷேக் ஆகுது. So it's quite normal. So இந்த மாதிரி ஒரு காலை வச்சு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணோம். அதுவே அடுத்து என்ன பண்ணலாம், ஒரு காலை அப்படி மேலே பேக்வர்ட் வரைக்கும் கொண்டு வரலாம். பாடியை பேலன்ஸ் பண்ணி கொஞ்சமாக அப்பர் பாடி கொஞ்சம் ஃப்ரண்டில் வருது, பேலன்ஸ் பண்ணி ஸ்லோலி டவுன், சைட் சேஞ்ச். கோரை டைட் பண்ண மறக்காதீங்க. Abs tight, breathing normal.
உங்களுக்கு தகுந்தாப்புல கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ரெப்பிட்டேஷன் பண்ணணும், எவ்வளோ டைம் ஹோல்ட் பண்ண முடியுது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஜஸ்ட் அகெயின் காலை வந்து பேக் வரைக்கும் போகிறீங்க, அப்பர் பாடி அப்படியே கீழே வரீங்க. கை ரெண்டையும் balance பண்ணுறதுக்காக முதல்ல சைடில் வச்சுக்கோங்க. இதில் நல்லா ப்ராப்பராக வந்துருச்சு அப்படின்னா அதுக்கும் அடுத்து கை ஃப்ரண்டில், பாடி, கால் எல்லாமே ஒரே line. Abs tight, slowly relax. Side change. First நீங்கள் காலை தூக்குறீங்க, தூக்கும்போதே கை ரெண்டையும் சைடில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் ஓகேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமா கையை முன்னாடி, கையிலிருந்து பாடியிலேருந்து கால் வரைக்கும் ஒரே லைன். Slowly relax. அடுத்து ஈவன் நான் முதல்ல சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கு கூட இது எல்லாமே செய்ய சொல்லுங்கள். அடுத்த ஒன்று என்ன பண்ணலாம், ஜஸ்ட் நம்ம ஷூ, சாக்ஸ் ஷூ எல்லாம் போடும்போது என்ன பண்ணுவோம், நல்லா உட்காந்து பண்ணுவோம். அதுவும் லேஸ்லாம் போடுறதுக்கு இந்த கால குழந்தைங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா குனிஞ்சு கூட லேஸை போடுறதில்ல, காலை தூக்கி மேலே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கட்டுறாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் இந்த ஒரு சாக்ஸை கூட ஒரு காலில் நீங்கள் நின்றுட்டே போடுறீங்க, நின்றுட்டே கழட்டுறீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு பேலன்சிங் ஆசன், ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். கோரை டைட் பண்ணுறதுக்கு, ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ சாக்ஸை ஒரு காலை தூக்குறீங்க, that's it. Try பண்ணி பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்கள்ட்டையும் சொல்லுங்கள். அடுத்த காலை தூக்குறோம். ஸோ ஒரு காலில் தான் ஃபுல் பாடியும் balance ஆகுது. அதுக்கப்புறமா அடுத்தது, அடுத்து முதலே சொன்ன மாதிரி கழட்டும் போதும் ஃபுல்லாக உட்காந்து தான் எல்லாம் செய்யணும்னு இல்லாமல் ஒரு காலை தூக்குறீங்க, சாக்ஸ் கழட்டுறீங்க, that's it. So இந்த மாதிரி இதெல்லாம் குழந்தைங்கள்ட்ட சொல்லி கொடுத்து அவங்களையுமே ஒரு எக்ஸசைஸ் தனியான்னு பண்ணலைன்னா கூட டே டு டே ஆக்டிவிட்டியில் என்னென்ன அவங்களுக்கு இன்க்ளூட் பண்ணி பண்ண வைக்க முடியுமோ, நான் முதலே சொன்ன மாதிரி அந்த ட்ரிப்போ ஸ்ட்ரெச்சில் போக வைக்கலாம். அந்த காலத்துல எல்லாம் நிறைய நொண்டியெல்லாம் நம்ம பண்ணி விளையாடி இருப்போம். அதெல்லாம் விளையாடுறது இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஃபன்னாக இங்கேருந்து கிச்சன் வரைக்கும் போகிறாங்கன்னா நொண்டி பண்ணிகிட்டே போக சொல்லலாம். ஈவன் நீங்களுமே ட்ரை பண்ணலாம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது நொண்டி பண்ணிகிட்டே போங்க, ஹால்லேருந்து கிச்சனுக்கு இப்படிலாம் பண்ணுங்கள். ஸோ எப்படி கிச்சனில் குக்கிங் பண்ணிக்கிட்டே எக்ஸசைஸ் பண்ணலாம், டிவி பார்த்துட்டே எக்ஸசைஸ் பண்ணலாம், சேரில் உட்காந்துட்டே எக்ஸசைஸ் பண்ணலாம், எல்லா ஏஜ் குரூப்பையும் கவர் பண்ணுற மாதிரி பண்ணலாம். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதையெல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா பார்த்துட்டு மட்டும் போகாதீங்க, உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.